முட்டில் வலிச்சா முட்டில், கழுத்து பக்கத்தில், முதுகு பக்கத்தில், காலில் எங்கே எங்கே வலி இருக்கும் அந்த இடத்துல எல்லாமே நல்லா இப்படியே தேய்ச்சி வச்சிருங்க. இது இப்போ கொஞ்ச நேரத்தில் பட்டுன்னு காஞ்சிரும் பார்த்துக்கிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Amma samayal. அம்மா இன்னைக்கு வந்து நம்ம சில பேருக்கு இந்த முட்டுக்கால், கீழே குதிங்கால் பக்கம், கை மணிக்கட்டு எல்லா பக்கமும் அப்படி ஒரு வலி எடுக்கும். ஏதாவது இடிச்சிட்டாலோ வச்சிட்டாலோ வீங்கினாலோ வலி எடுத்தாலோ வேறு ஒன்றுமே செய்ய வேண்டாம். நல்ல ஈஸியான மருந்து தான் வீட்டிலே இருக்குது. இதை நம்ம செய்து அப்படி தேய்ச்சமாக்கும் ஒரு அரை மணி நேரத்தில் வலியெல்லாம் நல்லா போயிடும். அப்புறம் நீங்கள் தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாள் அதை தேய்ச்சிட்டு வாங்க. போயிட்டோன்னு சொல்லி விட்டுறாதீங்க. தேய்ச்சிட்டு வந்தீங்களாக்கும் வலியே இருக்காது, அப்படியே போயிடும். வாங்க அதை எப்படி செஞ்சு நம்ம தேய்க்கலாம்னு சொல்லித்தரேன். இங்கே பாருங்க, சுக்கு தான். அதில் பருந்துண்டாக ஒரு சுக்கு போதும். சின்ன துண்டால அம்மா ரெண்டு துண்டு சுக்கு எடுத்திருக்கேன். இது நம்மளுக்கு ஜாயிண்ட் ஜாயிண்டாக இருக்கும் பார்த்தீங்களா? இந்த மணிக்கட்டு பக்கம், முட்டுக்கால் பக்கம், கீழே குதிங்கால் பக்கம் ஜாயிண்ட் இருக்கு பார்த்தீங்களா? அதெல்லாம் வலி எவ்வளோ இருந்தாலும் வீக்கம் இருந்தாலும் இது போட்டால் உடனே நல்லா கேட்கும், வலியும் நல்லா குணமாகும். இந்த சுக்கை நம்ம இப்போ இடித்து பொடியாக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, இப்படி உரல் இருந்தால் உரல போட்டு இடிங்க. இல்லைன்னா சுக்கை தட்டி நம்ம மிக்சி கப்பில் போட்டாலும் இப்படி பவுடர். ஆனால் இப்படியே போட்டோம்னா கொஞ்சம் எப்படியா இருக்கும் பார்த்துக்கிடுங்க. பார்த்தீங்களா, இப்படி சர சரன்னு இப்படி கொஞ்சம் தொலியாக இருக்கும் சுக்கு. அதனால இப்போ ஒரு அரிப்பு வச்சு நம்ம கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். இது லேசாக அரைச்சிங்களாக்கும் நல்ல பவுடர் கிடச்சிடும். சரிங்களா? மிக்சி கப்பில் போட்டு திரிச்சிங்களாக்கும் இது கொஞ்சம் சேர்ந்து நல்ல பவுடர் ஆயிடும். இப்போ நல்லா போதும் நம்மளுக்கு பவுட்ரு போல எடுத்துக்கலாம். இந்த சுக்கு பொடி இவ்வளோ கிடச்சிருக்கு நல்லா. இது கூட இப்போ நம்ம கொஞ்சம் மஞ்சள் பொடி பார்த்தீங்களா, இதுவும் பெரிய ஸ்பூன் கிடையாது, குட்டி ஸ்பூன் தான். இதுக்கு ஒரு ஸ்பூன் நல்ல மஞ்சள் பொடி போட்டுக்கிடுங்க. அப்புறமா ஒரு முட்டை. முட்டையை நம்ம இதில் மஞ்சள் கரு வெள்ளைக்கருலாம் நீங்கள் தனித்தனியாக எடுக்க வேண்டாம். எல்லாம் ரெண்டுமே சேர்ந்தே நம்ம ஜாயிண்ட் பண்ணலாம். இந்த பொடிக்கு எவ்வளோ க எவ்வளோக்கான்னு வேணுமோ அவ்வளோ இதை நம்ம ஊற்றிக்கலாம். இதை மஞ்சள் கரு போடக்கூடாது, வெள்ளைக்கரு வேணும் அப்படிலாம் நினைக்காதீங்க. ரெண்டுமே நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வெள்ளைக்கரு பூரா ஊற்றிட்டோம், அது போதும் கொஞ்சம். அதனால் கொஞ்சமாக மஞ்சக்கரு நம்ம தள்ளிக்கலாம். அவ்வளோத்தையும் இப்போ போட்டோம்னா நமக்கு எக்ஸ்ட்ரா ரொம்ப ஆயிரும். இப்போ கிண்டி பார்த்துட்டு வேணால் நம்ம இதை ஊற்றிக்கலாம். அதனால் மஞ்சக்கரு ஊற்றக்கூடாது, நீங்கள் ஒன்றும் மிச்சம் வைக்க வேண்டாம். அதில் போதுமான அளவுக்கு ஊற்றிட்டு அப்புறமா மிச்சம் இருந்தால் அப்படி வைங்க. நல்லா மூணையும் கலந்து ஒன்றா நல்லா கிண்டுங்க. பார்த்தீங்களா, இது ஒரு நல்ல பேஸ்ட் கணக்காக வரும். இது ஒரு எப்படியாப்பட்ட நல்ல ஒரு அற்புத மருந்து பார்த்துக்கிடுங்க. கை கால் வலி எங்கே இருந்தாலும் கணு கணுவாக வீங்கி நல்லா வீங்கி இருந்தாலும் சரி, வலி எடுத்தாலும் சரி, வேதனை இருந்தாலும் சரி, இது அப்படியே நல்லா கேட்கும். அதனால் வெள்ளைக்கரு மட்டும்தான் சேர்க்கணும்னு நினைக்காதீங்க. ரெண்டு எல்லாம் ஒன்றாவே நம்ம ஊற்றி தேய்ச்சி நல்லா தேய்க்கலாம், நல்லா வலி கேட்கும். சரிங்களா, போதும். இப்போ அந்த கருவையும் போட்டால் நம்மளுக்கு கூட கொஞ்சம் தண்ணி ஆயிரும், வேண்டாம் போதும். இவ்வளோத்தையும் நம்ம நல்லா கலக்கிக்கலாம்.
பார்த்தீங்களா, நல்லா குழு குழுன்னு வந்துட்டு இப்போ இப்படியே இதை அப்படியே குவாரி ஊற்றி நமக்கு எங்கே எங்கே வலி இருக்கோ அங்கே ஃபுல்லாக நல்லா அதை எடுத்து எடுத்து கையால் குவாரி குவாரி கையில் நல்லா தேய்ச்சி வச்சுருங்க. நல்லா காயில் முட்டுக்காலில் வலி இருந்தாலும் சரி, முழங்காலில் இருந்தாலும் சரி, மணிக்கட்டில் இருந்தாலும் சரி, நல்லா இப்படி கையில் அள்ளிட்டு அழகாக அந்த இடத்துல இப்படி நல்லா தேய்ச்சி வச்சுருங்க. பார்த்தீங்களா, முட்டில் வலிச்சா முட்டில், கழுத்து பக்கத்தில், முதுகு பக்கத்தில், காலில் எங்கே எங்கே வலி இருக்கோ அந்த வலி வீக்கம் இருக்கோ வலி இருக்கோ அந்த இடத்துல எல்லாமே நல்லா இப்படியே தேய்ச்சி வச்சுருங்க. இது இப்போ கொஞ்சம் நேரத்தில் பட்டுன்னு காஞ்சிரும் பார்த்துக்கிடுங்க. காஞ்சதுக்கு அப்புறமா நல்லா கல் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, வாங்க அதை அம்மா இப்படி செஞ்சு அதை எப்படி செய்யலாம்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். இது நல்ல ஒரு அஞ்சு நிமிஷத்தில் காஞ்சிரும். நீங்கள் அப்படியே அதை அப்படியே காய விட்டுருங்க. நைட்டில் படுக்கும் போது தேய்ச்சாலும் சரி அப்படியே விட்டுருங்க. காலைல எந்திரிச்ச உடனே கொஞ்சம் இளம் வெந்நியை வச்சு நல்லா உங்களுக்கு எவ்வளோ சூடு தாங்க முடியுமோ அந்த வெந்நியை வச்சு அப்படியே நல்லா கழுவி எடுத்துருங்க. இல்லைனாலும் பகலில் தேய்ச்சிங்கன்னா கொஞ்ச நேரம் காய விட்டு நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நல்லா கொஞ்சம் வெந்நியை வச்சு நல்லா தேய்ச்சி அப்படியே கழுவிடுங்க. வலியாக இருந்தாலும் சரி, வீக்கம் இருந்தாலும் சரி, எதுனாலும் நல்லா ஆறிரும். நல்ல ஒரு மருந்து, அற்புத மருந்து. அம்மா சொன்ன இந்த மருந்தை நீங்கள் தேய்ச்சி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா செஞ்ச மருந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. Thank you.